அது சரி இருக்கட்டும், ஏன் மருமவளை எங்கிட்டி கூட்டுக்கிட்டு வந்தீங்க? ம் சொல்லுங்க பார்ப்போம். ம் அவ இவன் ஒன்றும் தெரியாத வீட்டுக்குள்ளே கிடப்பாள. ம் அவளை ஈட்டுட்டு வந்து அவளுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறியோளா? ம் ஏட்டி பஞ்சம் வரணும், நீ வயசுல பெரியவளாச்ச சொல்கிற சொல்லியே. உன் மாமியாக்காரி கேள்வி கேப்பா, உன் மாமனாங்காரெல்லாம் வீட்டுக்குள்ளேயே தான் கிடப்பாரு. ம் புள்ளியோட பார்த்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே இருடினா நான் போகிற இடமெல்லாம் பின்னாடி தொட்டிக்கிட்டு வர மாதிரி அவளை ஈட்டுக்கிட்டு வந்துருக்கிறிய. என்னடி கடை இது? மூணு பேர் சேர்ந்துருக்கிட்டு பத்தாடு இப்போ நாலு பேரை சேர்க்க நிற்கிறீங்களாட்டி? ம் ஏற்கனவே அவள் எகிரி மிதிப்பா, தையட்டக்கா தையட்டக்கான்னு டான்ஸ் போடுவா. அவளை ஈட்டுக்கிட்டு வந்திருக்கேன் நல்லா வரக்கு. இவளை என் மருமவன் இந்த ஊருக்குள்ளே தெரிஞ்சு என்னை காரி துப்பி கண்டா சீ சீலை வேணை பிடிக்க வச்சிருவாளுவா. ம் ம் என்னட்ட நான் சொல்லிட்டு பாவாடை முகரைய பாரு பாவாடை. ம் எட்டி ஏன் ரேக்கா, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? என்ன பாவாடை கட்டிக்கிட்டு வெளியில் வந்துருக்குற? பார்க்குற கேள்வி கேட்டானா என்ன பண்ணுறது? ம் ஆச்சாரமான குடும்பத்தில் இருந்து விட்டு இப்படி பண்ணுறீ வச்சு நல்லா இருக்கட்டி உனக்கு. ம் ஒரு புடவை எடுத்து சொருகிட்டு வரட்டாண்டா இவ்வளோ கூட சுற்றிக்கிட்டு கடா இல்லைன்னு வச்சுக்கா. இந்த பாவாடை கூட போட்டுக்கிட்டு இருந்தா நான் ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள நேரம் அப்பா ஆட்டால பார்த்து என்ன பேசணுமோ பேசி விட்டுருவோம் பாட்டுக்க. ம் கொஞ்சம் நெஞ்சம் அடங்குறது கிடையாது எடுபட்ட மாவதான். ம் எதுவும் கேட்கவும் முடியல. என்ன பிடிச்சி செயலில் போட்டு போன அவர். ம் என்னட்ட நான் பேசட்டு? ம் இல்லை புடவை கட்டிக்கணும், இல்லை பேண்ட் சட்டை தான் மாட்டிக்கிட்டு நிற்கிறாடா சொல்லி அந்த மாதிரி மாட்டிக்கிட்டு நிற்கணும். ம் சட்டையை வாரு பாவாடையை வாரு இடுப்பு தெரியும் தொடை தெரியும்னு ஏற்கனவே இந்த ஊருக்காரிகளுக்கு ஒன்றும் சொல்ல தெரியாது. இல்லை நீ வர இந்த கர்மாந்திர ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு ஏட்டி அவளை முதல்ல இழுத்துக்கிட்டு போட்டி வீட்டு பக்கம். ம் என்னம்மா நான் தெரியும் வயசான பொம்பளை எனக்கு என்ன கிடக்குது, நீ வாழ போகிற கிழமா, நீ எல்லாம் சேவை போகிற நேரம் வந்துருச்சு, நாங்கள் நாங்கள் அலையிறோம் சுற்றுறோம், ஊருக்குள்ளே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்க்குறோம், நீங்கள் என்னத்துக்கு சுற்றிக்கிட்டு நிற்கிறீங்க வீட்டில் இருக்கிற குடும்பத்தை பக்காட? ஆ அவளை இழுத்துக்கிட்டு போங்க.
ம் ம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. பாருங்க எப்படி பேசுகிறத. ம் தெருவில் இருந்தால் நம்ம தெருவில் எல்லாருக்கிட்டையும் மிரட்டி பேசுகிற மாதிரி பேசினா நம்ம அடங்கிடுவோம், எல்லாம் சொல்கிறத கேட்போம்னு திமிருக்கு பெருமைக்கு பேசுறத பற்றியா என் மாமியார்? வாங்கக்கா போவோம். இதுக்கிட்ட என்ன பேச்சு விடி கிடக்கு, எவகிட்டே உத வாங்கிட்டு திரியுதுவலன்னு வந்து கேட்க வந்ததுக்கு எப்படி பேசுகிறத பற்றியா? ம் இதெல்லாம் நமக்கு தேவை தான் பாருங்க. மூஞ்சி மொசா கட்டையும். ம் ச்சே சரி வாக்கா போவோம், நம்ம எங்கிட்டாவது போய் உக்காந்து கிடந்துட்டு பேசிட்டாவது வரலாம். இது சயாக்கா வர காணும் மூணு நாலு நாளாக. ம் என்னன்னு போய் பார்த்துட்டு வருவோம், அவங்க வீட்டுக்காவது போவோம் வாங்க. என்னமோ இங்கே எதுக்கு நின்றுக்கிட்டு இதுங்கிட்ட பேச்சு வாங்கிக்கிட்டு. எனக்கெல்லாம் இனிலாம் நான் வீட்டுக்குள்ளெல்லாம் போக மாட்டேன். இனி நீங்கள் எப்போ எங்கே போனாலும் என்னை கூட்டுக்கிட்டே நீங்கள் போக வேண்டியதான். எனக்கெல்லாம் சுத்தமாக வீட்டில் இருக்கிறதுக்கே பிடிக்கல. நானும் வெளிநாட்டில் கடந்துட்டு வந்தேன். வெளிநாட்டை விட இந்த கிராமத்து வாழ்க்கை எம்மோ சூப்பராக இருக்குது தெரியுமா? வாங்க போவோம். ஐயோ ஐயோ பாருட்டி சொல்லி இவள. ம் ஊர் ஊராக சுற்றுறது நல்லா இருக்குதான், வீட்டுக்குள்ளே உட்காரத்துக்கு பிடிக்கலையா? வெட்ட வெயில் பங்குனி வெயில் பல்ல காட்டி சிரிக்குது. என்னன்னு பேசிக்கிட்டு நிற்கிறா பாரு. எல்லாம் நம்ம கூட சுத்த வர போகிறாளாம். இவளை இழுத்துக்கிட்டு இதே கிழிஞ்சு போன பாவாடை மாட்டிக்கிட்டு தி திரிஞ்சாக்கா அங்கே அங்கேயும் நம்மளையும் இழுத்து வச்சு என்னென்ன கேட்கணுமோ கேட்டு விடுவாளோ இந்த ஊருக்காரிவா. ம் பேசுறத பாரு பேச்சு. வா போவோம். இந்த கிழவி ஏதோ திட்டம் போடுது, அதனால தான் நம்மளை துரத்துதுவோ. வா போவோம்.
எப்படி எவ்வளோ போயிட்டாளுவோ ஏயாக்கா. ம் இதெல்லாம் சரிப்பட்டு வராது பாருல. ம் ஏன் ஆராயி முனியம்மாவும் மைத்தை பிடிச்ச அர்த்தம்னு வச்சுக்க சரிப்பட்டு வந்துடும் பாரு. ம் என்னால் இது புதுசாக இதெல்லாம் என்னத்துக்கு இந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு திரியிறாளுவோ? ம் நம்மளை எங்கே அந்த திருட்டு மாடு இந்த பேரியில் போகிறவன் நம்ம எங்கே அடித்தா, நம்மளை எங்கே நாயை விட்டு கடிக்க வச்சா என்ன மாதிரி நடந்த கடையா மாதிரியே பேசியிருக்கிறாளோ இந்த ஊருக்காரிவோ. நம்மளை விட தாண்டி விட்டாலும் விட கலாட்டிருக்கும். ம் நானும் போய் தொலையிடுன்னு நான் கம்முன்னு இருந்தேன். இவ்வளோ நிற்கிறாளோ நம்ம உண்மையான முகத்தை காட்டக்கூடாது அப்படின்னு இல்லை. நான் இப்போ நேரம் கம்முன்னு இருந்தது. வாயக்கா நேரம் அந்த ஆராய் வீட்டுக்கு போய் என்ன ஏறுன்னு கேட்போம். ம் எதுக்கு ஒரு கடை தெரிஞ்சிடுனா சொல்லணும், தெரியாத எதுக்கு பேசணும் சொல்லி பார்ப்போம். நம்மளை ஊருக்குள்ளே அசிங்கப்பட்டுன்னு ஒரு திட்டம் போட்டு திரியாளோன்னு நினைக்கிறேன் நான். வேற ஒன்றும் இல்லை, எனக்கு புரியுது, நல்லா புரியுது பாரு. ம் என்னமோ மொட்டைக்கு பங்கசம் அம்புசம் மூணு பேரும் தெருவில் கிடக்கிறாளோ புறம்போக்கு கிடமா. நம்மளாம் எவ்வளோனாலும் போகிறவங்க வரவங்க எல்லாம் நல்லா ப பேசுறதெல்லாம் பேசிவிட்டு நல்லா கேள்வி கேட்கற கேள்வி கேட்கலாம்னு நம்மளெல்லாம் தெருவில் நேர்ந்து விட்டுருக்குறாங்க, தண்ணி அடிச்சு விட்டுருக்குறாங்களா சொல்லு பார்ப்போம். ம் இது சரிப்பட்டு வராது, வாரில் போவோம். ம்
ஏக்கா எனக்கு என்ன கஷ்டமாக இருக்குது தெரியுமா? ம் நம்மளால நாய் பிடுங்கின மாதிரி சொல்லியிருக்காள். அவளை சும்மா விடக்கூடாது. வாயாக்கா போய் ஒரு வார்த்தை கேட்டுட்டு வருவோம். இம்மா நேரம் உள்ளுக்குள்ளேயே எனக்கு அசிங்க அவமானமெல்லாம் இருந்தது தெரியுமா? ம் என்னட்ட சொல்கிறது, இந்த சிரிக்க வண்டினாலும் விளாண்டுட்டு நான் எதுவும் பேசலை. வாங்க போவோம், போய் என்னன்னு ஒரு வார்த்தை கேட்டுவிடுவோம்.
அல்ல என்னடி இவ அழுகுறாள? ம் அட்டி அழாட்டி, நம்ம கூட்டத்தில் யாரும் அழுததா பேர் இருக்கக்கூடாது. அழாத அழாத, வா போவோம். எடுபட்ட செருக்கி. ம் என்ன மடிக்கிறாளா பாரு. போகிற வர இடமெல்லாம் காரியம் கணக்கு கருமாடி. ம் கல்யாணன்ற காட்சி காரியத்துக்கு போகிறதுக்கெல்லாம் என்ன தவ முடி நல்ல கணக்காரியர்னு இருந்துச்சே, என்ன வெள்ளையா போச்சேன்னு சொல்லி சொல்ல சொல்ல நமக்கு ஆற்றம் வந்து போச்சு. சரின்னு டையம் அடிச்சதுக்கு இந்த ஆள் என் கன்னத்தில் அற விட்டுட்டு போகிறான்னா நான் என்னத்த சொல்லுவேன்? ம் எப்படியெல்லாம் இருக்கிறானுவ பாரு. ஊர் உலகத்தில் பொண்டாட்டிக்காரிவ டை அடிச்சுக்கிறாளுவோ, நகை நட்டு மாட்டிக்கிட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டு திரியிறாளுவோ, அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறானுவோ. ம் நான் பண்ணணும் தானே இந்த ஆள் உப்புமா பேச்சு பேசுகிறாளா? ம் பட்டாச்சுக்கிட்டு எடுபட்டவா ஆட்டா வீட்லேருந்து இன்னும் மாசமாக இருக்கிறாங்களேன்னு பழம் பழம்னு பழமாக வந்து குவியீடு, புரட்டு முறுக்கு அது இதுன்னு எல்லாம் வருட்டு. சரி நம்ம மாமியாக இருக்கிறாள, ம் நம்ம இவ்வளவுமா துண்ண போகிறோம், நாலு பழத்தை எடுத்து கொடுத்தா என்ன கேடு காலம். எல்லாத்தையும் அழுவ போட்டு அழுவ போட்டு கொட்டுறா வர குப்பை தொட்டியில். சரி குப்பை பொறுக்கிற வரவங்களுக்கு ஆறு கொஞ்சம் கொடுக்கலாமில்ல, பாவம் பைத்தியம் முடிச்சு தெருவில் எத்தனை பேர் சுட்டுறாங்க, சோறு தண்ணி இல்லாத அவங்களுக்கெல்லாம் கொடுத்தா என்ன கேடு காலம் வந்துட்டு. நான் வந்து நான் போய் கொண்டு வந்த மாதிரி ஊரில் இல்லாத மருமக சீமையில் போய் பிடிச்சிட்டு வந்த மாதிரி சீமையில் அதான் என்ன சிரிப்பாக சிரிக்க வைக்கிறா.
ம் கொஞ்சம் கூட இந்த ஆளுக்கு புத்தி இல்லையா? மருமக முன்னாடி இழுத்து போட்டு அடிக்கிறானோ என்னையும். என்னால் தாங்கவே முடியலப்பா. ம்
இவளுக்கெல்லாம் நல்லது கட்ட செஞ்சுக்கிட்டு வெந்நீர் வச்சு ஊற்றிக்கிட்டு இட்லி சுட்டு கொடுத்துக்கிட்டு, ம் அத்தை எனக்கு கையால் அரைச்சதா அம்மிக்கல் சட்னி தான் பிடிக்கும்னு சொன்னால மங்க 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 மங்கன்னு சிரித்து நான் எல்லாத்துக்கும் சரி நம்ம வயசு நம்ம நம்ம வீட்டு வாரிசு சுமக்கிறாள, ம் என் பேரை சொல்கிறதுக்கு பேர புள்ள சொல்கிறாள, ம் பேர பிள்ளைய பெற்று தர போகிறாளன்னுட்டு நானும் என்னென்ன வேலை செஞ்கிறோம். ம் எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தனே ஒரு ஒரு பழத்துக்கு வழி உண்டா? சரி பழத்தை தூக்கி கிடாச்சு. ம் இந்த ஆள் போட்டு போன மணிக்கு அடிச்சானே. ம் என்னடி இது? ம் ஒரு பொம்பளை ஒரு பொம்பளைக்கு பொம்பளை அடி வாங்கினா ஒரு பொம்பளை வந்து தடுக்கிறதுல வீட்டில் இருக்கிறவளுவா. என்னத்த நான் சொல்கிறது, என்ன சொல்லி தொலைக்கிறது? ம் அப்படின்னு கையை கொட்டிக்கிட்டு சிரிக்கிறாளா? எடுபட்ட சிரிக்கி மாவ சிரிக்கி சீலை பெண்ணு பொறுக்கி. ம் என்னை வரட்டும், இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். ம் இந்த மனுஷனை நைட்டு நான் கவனிச்சுக்கிறேன். வருவான் நல்லா நைட்டு குடியை குடிச்சு போட்டு வீட்டுக்கு தின்றதுக்கு நல்லா போட்டு தலையிலே அடிக்கிறான், தலையிலேயே. என்னை எல்லாருமே வீரமாக அடிச்சுட்டு போட்டானே. உள்ளே வந்து என்கிட்ட வாங்கி கிடக்கிறது தெரியாது. வரட்டும், இன்னைக்கு அடிக்கிற அடியில் இனி என்கிட்ட வந்து என்னை அடிக்கிறது மா மருமக மடி மரியாதை குறைவா பேசுறது. இத்தனை வருஷத்தில் இன்றைக்கி எப்படி இந்த ஆள் இப்படி பண்ணானோ தெரியலையே. யாரோ தூண்டுதல் வேலை பண்ணியிருக்கிறாங்க என்னை அடிக்க சொல்லி. ம் இல்லை எனக்கு இப்போ தான் புரியுது. ஏதோ இவன் மரியாதையாக இருக்கிறா, ஊருக்குள்ளே கௌரவமாக போயிட்டு மினுக்கிக்கிட்டு போகிறா மினுக்கிக்கிட்டு வாரான்னுட்டு எல்லாம் பேசுகிற அளவு போடுறக்கு எவ்வளோ சொல்லியிருக்கிறாளா, இல்லை ஏதாவது என்று சிரிக்கி பைய எல்லாரும் சொல்லியிருக்கிறானுங்களா என்னன்னு தெரியலையே. இருக்கும் இருக்கும். ஏன் எல்லாம் எகிட்ட வீட்டுக்காரி இருக்கிறாளா அவ அண்ணன் பொண்டாட்டி, அவளே சூனியம் வச்ச மாதிரி சொல்லி கொடுத்துருப்பா. உன் பொண்டாட்டி என்னடா இந்த வயசில் தம்பி, இந்த வயசில் என்ன உன் பொண்டாட்டி மினுக்கிக்கிட்டு போகிறாளா, இதெல்லாம் கேட்க மாட்டியா, ஊரே ஒரு வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லியிருப்பான். ஆ அந்த பொம்பளை சொல்லாதே அவ என்னை போட்டு அடிக்கிறான் அந்த மனுஷன். காடு வா வாங்கிடு வீடு போப்போன்னு. சரி ஊரில் உள்ள கிழவி வெள்ளம் மட்டும் மண்டையில் டை அடிச்சுக்கிட்டு திரியிற அளவு நம்ம அடித்தா என்ன கேடு காலம் வந்துடுது, அதுக்கு நான் போட்டு இப்படி அடிக்கிறது எனக்கும் என்னத்தை சொல்கிறது. அப்பா அத்தா உயிரோட இருந்தா அங்கே போய் என் குறைய சொல்லலாம், நானே போட்டு அப்படி வீணாக போட்டேன்னு நானும் என்னத்தை சொல்கிறது. நமக்கு என்ன வந்து கிடக்கு எந்த இந்த சிரிக்கி உள்ள சும்மா தானே படுத்து படுத்து தூங்குறா. என்னம்மா ஆறு மாதத்துக்கே ஒரே ஆராட்டம் போட்டுக்கிட்டு கிடக்குறா ஆராட்டம். ம் எனக்கு இருக்கட்டும், நான் எதுக்கு போய் கதவை திறக்கணும்? எந்த எடுபட்ட பையில வந்துருப்பான் இவனை தேடிக்கிட்டு ஏமா அவனை தேடிக்கிட்டு நான் போய் கதவை திறந்து திறந்து என் காலை நொண்டு போகணுமோ? இப்போ இப்போ புருஷனோட ஃப்ரெண்டு வந்தாங்கன்னா போய் கதவை திறக்கட்டும், யாருனாலும் போய் திறக்கட்டும், உங்களாம் உக்காரட்டும். ம் நான் என்னத்துக்கு போகணும்? அத்தை அத்தை கதவை யாரோ தட்டுறாங்க அத்தை, எனக்கு வயிறு எந்திரிக்க முடியல, வயிற்ற வலிக்கிற மாதிரி இருக்குது. சத்த கதவை திறங்க அத்தை. யாரோ உங்களுக்கு தான் தெரிஞ்சவங்க வந்திருப்பாங்க. ஏன் இங்கே இவரும் வீட்டில் இல்லை, எங்கிட்ட கிளம்பி போயிட்டாரு கிரிக்கெட் விளையாடுறன்னுட்டு. நான் படுத்திருக்கிறேன், நீங்கள் என்னன்னு போய் பாருங்க அத்தை. ம் ம் உனக்கு வரும் பாரு வயிற்ற வலி, எப்பா பாரு வயிற்ற வலி வந்துக்கிட்டே தானே இருக்கும். உனக்கு வேலை செய்யணும்னாலே நொண்டு போகும்ட்டா. ம் என்னட்ட போய் ஊரில் இல்லாத மருமகளை கொண்டுக்கிட்டு வந்திருக்கிறேன் பாரு நான். இம்ம நேரம் அந்த ஆள் கிழவன் போட்டு என்ன அம்மா அடி அடிக்கிறோம் என்னன்னு ஒரு வார்த்தை காக்க மாட்டேன்னுட்டு என்னமோ இப்போதான் வாய் திறக்குது. ஒன்றும் தெரியாத பாப்பா போட்டுக்கிட்டான் டாப்பா நடக்கல, வாயை திறந்து ஒரு வார்த்தை பேச மாட்டேன்னுட்டா அந்த கிழவனை. என்னமோ இப்போ கதவை திறங்க அதை திறங்க இதை திறங்கன்னுக்கிட்டு எரிச்ச வயிறை கிடப்பாத செவனோன்னு கடை. ம் கதவை திறக்கலைன்னா என்ன அப்போ வர்றவங்க போனா போகிறாங்க, வராத இருக்கட்டுமே, என்ன அப்போ அவசியம் வந்து கிடக்கு, போ நீ வேலையை பார்த்துக்கிட்டு. ஆட என்னங்க அத்தை நீங்கள் மாமா வந்து உங்களுக்கும் மாமாவுக்கும் சண்டை நடக்கும்போது நான் என்னத்தை பேசுறது, இதுக்கு போய் கோச்சிட்டீல?
நான் வந்து தடுத்தோம்னா அப்புறம் என்ன வீட்டுக்கு வந்த மருமவ நீ, உனக்கு என்ன, உனக்கு எதுக்கு தடுத்த கொண்டான்னு என்னைய திட்டுறதுக்கா? அதுக்குன்னு தான் நான் கம்முன்னு நின்றுட்டு இருந்தேன். ஆமாம் ஆமாம், நல்லா தெரியுது உங்கள் லட்சணம். ம் என்னைக்கு என்னை போட்டு இந்த கிழவன் அடிப்பா, நீ கை கொட்டி சிரிக்கலாம்னு தானே நீ இருந்த வேடிக்கை பார்த்துக்கிட்டு. ம் இல்லைன்னா வந்து தடுத்துருக்க மாட்டேன். பெரட்டியாரியா? ம் பரம எதிரி கூட வந்து இத்தனை அடிக்கு வந்து க கையை கையை பிடிச்சி தடுத்துருப்பான் பாரு. ஆனால் உனக்கு இருக்கிற சந்தோஷம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இரு இரு, நீ எதுவும் பேசாத என்கிட்ட, எனக்கு தலையை வலிக்குது நான் இருக்கிற டென்ஷனில். ஆமாம், உன் மா உன் ஆட்டக்காரி, உன் சின்ன ஆட்டக்காரி, உன் உன் வீட்டு சொந்தக்காரங்கெல்லாம் வந்து பார்க்குறேன் பார்க்குறேன்ட்டு பழத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாள். எங்கே அதெல்லாம் போட்ட தின்றியா இல்லை எங்கிட்டும் கொண்டு போய் கொட்டறியா வீணாக்கி? நாலு பேர் இருக்கிறாங்கன்னா மக்க மனுஷாளுக்கு எடுத்து கொடு. ம் இதை சொன்னாக்கா உடனே எங்கள் ஆட்டா வீட்லேருந்து வாங்கிட்டு வரதெல்லாம் பிடுங்கி வச்சுக்கிட்டு தின்றாள் ஒன்று சொல்லி கழையை கட்டுறது, போலீஸில் போய் மகளிரில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, இந்த பொழப்பெல்லாம் என்னத்தை நான் சொல்கிறது?
என்னத்தா சொன்னீங்க? ஒன்றும் புரியலத்த, காதுலயே உழுல.
ஆமாம் ஆமாம், புரியாது உனக்கு எதுவுமே புரியாது பாரு. ம் எல்லாம் காதில் உழுந்து கேட்காத மாரி நடிப்பாளுவ. ம் மூஞ்சி முகர கட்டையும் நல்லா ஏணி படிக்கட்டு மாரி மூஞ்ச இருக்கிற பிள்ளைய வானாண்டான்னு நான் எடுபட்ட பையில முகரைய பாரு முகரைய. ம் ம் லட்சணமாக இருக்குது இந்த முகரை. ம் ம் எவரான் கதவை தட்டாளோ தெரியல, ஏன் தள்ள வந்து விட்டு யார் தான் தட்டுங்க கதவை திறந்து உள்ளே வாங்க டாச்சட்டை. ம் கதவை திறக்க முடியல, எந்திரிச்சு நடக்க முடியல, காலை சுடுக்கிக்கிச்சு.
ஆட என்னாட்டி மானாரம் கதவை தட்டிக்கிட்டு இருக்கிறோம், என்னாட்டி கதவை திறக்காத நிற்கிறியா? ஆ கடவுளை நல்ல வேலை டாப்பாக போடலை வாரு, அதனால தான் கிளம்பி உள்ளே வந்துட்டோம். யார் எவரை விடணும்? ம் என்ன தழுக்கிட்டு கிடக்குற? வாயக்கா, நல்ல நேரத்துக்கு தான் வந்த. அது யாரு? முனியம்மாக்களா? வாயக்கா, ஏன் அங்கே நிற்கிற? வா. ஆட என்னடி வழுறாளா? ம் என்னன்னு தெரியலையே, யாரும் எதுவும் பிரச்சனை? அட்டி அட்டிய மோனிகா, என்ன அடிக்கடி சும்மா வந்துக்கிட்டு இருப்ப? என்ன உன் மூஞ்ச பார்த்தா ஒரு மாட்டமாக தெரியுது. ஏயக்கா என்ன எதுவும் கண்டுபிடிச்சியா? உன் மூஞ்சில ஒரு வித்தியாசமெல்லாம் தெரியுது. ஆட குறுக்குச்சி, அவ அழுவுறாட்டா? ம் எதுக்குடி அழுவுற? என்ன உன் மா மருமவளை பார்க்க வரலாம்னு வந்தா என்னடி அழுதுகிட்டு உட்காந்துருக்குறிய? எப்பவுமே நீங்கள் தான் வைக்கிறது சட்டம் வீட்டில். என் புருஷன்லாம் எனக்கு அடிமை, என் மாமியார் என் மருமவக்காரி அப்படி வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு போடுவா. என் மா மாமியாரும் நல்லா முள் வெட்டிட்டு வந்து போட்டுரும், என்னென்ன செய்யணுமோ களை வெட்டி போட்டுரும், கொல்லை வழி வேலை கூட இவங்க பார்த்துக்குவாங்க. எனக்கு ஒரு வேலை கிடையாது, எல்லா வேலையும் நான் தான் செய்கிறேன்னு சொன்னியே, என்னடி ஆச்சு?
ஆட நீங்கள் வர ஏன்டா வந்து வராட்டும் எந்த பொண்ணுல வேலை பார்க்கறிய? வெளியில் என்னமோ சொல்கிறேன் பாரு சங்கதி, அதெல்லாம் உண்மையாக இருக்குது. நாலு சிரிக்கியோ உங்கள் கூட உக்காந்து கடை பேசுகிறாலும் அந்த இடத்துல நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் கொள்கிறேன் நான் சொல்ல முடியும்? சொல்லு பார்ப்போம்.
என்னத்த சொல்றது? எப்போ நான் என்னைய போட்டு அடிச்சுட்டு போகிறான் அந்த கலப்பையா? என் மருமக முன்னாடியே போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். அந்த எடுபட்ட சிரிக்கி இருக்கிறாள, ஒரு வார்த்தை கூட என்னன்னு கேட்க மாட்டேன் தாத்தா. ஆ என்னம்மா ம் நீங்களா இருந்தால் கூட நல்லபடியாக என்னை வந்து அடியை தடுத்துருப்பீங்க. அப்படி கையை கொண்டு சிரிக்கிறான், வாயை பொட்டிக்கிட்டு வா, சிரிப்பா அடக்க முடியல அவளுக்கு. என்ன அடிக்கிற அடி ம் உருண்டா பாரு, அப்படியே மல்லா கடிச்சு அப்படியே உருண்டு உருண்டு சிரிக்கிறான். நான் எந்திரிச்சு மூஞ்ச பார்க்குறோம், வாயை பொட்டிக்கிட்டாத்தா. ம் அந்த மாதிரி மருமக லட்சணத்தை நான் வச்சிருக்கிறேன் பாருங்க நீங்களே. ம் என்னத்தை சொல்கிறது? இதில் வர நீங்கள் பெரிய இவாவா, அவளை வர நீங்கள் வந்து பாட்டுட்டு போனால் நான் வர கோச்சிக்கிறேன் உங்களை.
யாத்தடி வர, நானும் உங்களை தேடி வரணும்னு நான் நினச்சேன்.
ஐயோ ஐயோ, என்னடி சொல்கிற?
ஐயோ.
ஓ மருமவா நான் சரியான கீழ் வெட்டு போடுறக்கு போட்டு அந்த கிழவன் அடிக்கிற வரைக்குமா வாயை போட்டுக்கிட்டு நின்னாலும் ஐயோ அக்கா சிரிச்சு போய் சிரிச்சிருப்பா பாரு, என்ன லட்சணத்தில் மகர கட்டை படிக்கட்டு மாரி வச்சுக்கிட்டு மூஞ்ச. ம் என்னடி அவளுக்கு வந்த வாழ்வு எட்டி அவ்வளோ இவ்வளோலாம் எங்கட்டி போய் பிடிச்சிட்டு வாரீங்க? ம் ஒரு மாமியாக்காரி ஒரு மாமனார் போட்டு அடிக்கிறான்னா போய் தடுக்கிறது இல்லையே. ஆனால் நீ நீ பார்த்துட்டு வந்த பிறகு உனக்கு நல்லா தான் தேவை பாரு, நல்லா தான் உனக்கு தேவை இந்த வேலை. ம் என்னடி அதுக்குன்னு ஒரு மாசமாக இருக்கிறவ ஏ பாவமாக இருக்குன்னு ஒரு இறக்கப்பட மாட்டாளோ வயிற்றில் புள்ளைய சுமந்துக்கிட்டு இருக்கிறவள? ம் C C C C எல்லாம் இதுக்கு அவ்வளோ தேவலாத்தா. ம் எங்கே எது நடந்தாலும் பக்குன்னு விடாண்டு எல்லாத்தையும் சரி பண்ணி விட்டுட்டு போட்டுருவாளுவோ. யாத்தா என்ன அம்மா தூரம் கலப்பாக வந்துக்கிறோமா? ஒரு தண்ணி கிளாஸில் தண்ணி மட்டும் வந்து கொடுத்தானா இல்லை ஒரு கல கிளாஸ் டீ கொடுத்தானா பழங்களும் இப்போ வறுக்கி கிறுக்கி உன் உன் மருமவளை பார்க்கறதுக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்து பரவாயில்ல அவள் எடுத்துக்கிட்டு வந்தானா தண்ணின்னு உக்காந்து அழுவுறா. அப்படியே பார்க்கறதுக்கு அம்மா நாளைக்கு என்ன வராம என்னன்னு கேட்கறதுக்கு போய் உக்காந்து அழுவுறாடா. ஆட களப்பாடோட களப்பாடு, பெரிய களப்பாடு தாயா களப்பாடு. இங்கே யாரு அவள் சொந்தக்காரி, ஏன் சொந்தக்காரி எல்லாம் வெறும் பழம், ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு, பால், வறுக்கி, பிரெட்டு பாக்கெட்டு, ரொட்டி பாக்கெட்டு, மிச்சரு, அடு இடு பூ, லொட்டு லொசுக்குன்னு எல்லாம் வாங்கிட்டு வர்றாங்க. ஒன்று எடுத்து கிள்ளிட்டு அடிக்க மாட்டான் அந்த சிரிக்குமாவ. என்னமோ எனக்கு அதை எடுத்துக்கிட்டு வா இதை எடுத்துக்கிட்டு வான்னு சொல்கிறீங்களே, இல்லை இருந்துட்டா நான் எடுத்து வந்து கொடுத்துருக்க மாட்டேன் நான் உனக்கு. என்ன பேசிட்டு பாரு அக்காரு. ஏட்டி அம்மா கரும்பு ஆட்டி உன் மருமவ கிள்ளிட்டு அடிக்க மாட்டாளா? அருட்ட கையுக்கு சுண்ணாம்பு தட மாட்டா போடுற கட்டியவா. நான் கூட என்ன நம்ம இருக்கும் நாலு குடுப்பா சின்ன போட்டு எடுத்துக்கிட்டு போகலாம்லன்னு வந்து பார்த்துட்டு போவோம்னு வந்தோம். என்னாடி இருட்டு நானே கூப்பிட்றான். ஏட்டி புரியா புரியா ஏ புரியா கூப்பிட்றது காயில் ஒரு மாதிரி அப்படியே நடிப்பாள் ஓடி அம்மா. அட்டி ஆனால் ஓ மருமவளுக்கு இம்மா நெஞ்சல் தான் ஆவாடுட்டி. உங்களுக்கு இன்னைக்கு நான் தெரியும், எனக்கு என்னைக்கே தெரியும். பொண்ணு தாலி கட்டுற வரைக்கும் நல்ல மாதிரியே நடிச்சா அக்கா. தாலி கட்டி அடுத்த செகண்ட் நாய் கொலைக்காடு அந்த மாதிரி எல்லாம் நம்ம மனம் மேடையிலே கொலைச்சாலே என்கிட்ட எப்படின்னா எப்படி இருப்பாவ?